அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது தீராத கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கும் ஆடி கிருத்திகை விரதம். முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பது எப்படி என்று பற்றி இந்த காணொளியில் நாம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். தோஷங்களை நிவர்த்தி செய்து தடைகளை தகர்த்தெறிந்து பக்தர்களின் வாழ்க்கையை சிறப்பிக்க வைக்கும் கலியுகத்தின் கண்கண்ட கடவுளான கந்தப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள்தான் இந்த ஆடி கிருத்திகை. பொதுவாகவே கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. அதிலும் ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருந்தால் நமக்கு இருக்கும் தோஷங்கள் கூட நிவர்த்தி ஆகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆடி கிருத்திகை யாரெல்லாம் அவசியம் இருக்க வேண்டும், கிருத்திகை விரதத்தை எப்படி கடைபிடிப்பது என்பதை பற்றித்தான் நாம் இந்த பதிவின் மூலம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். 2025ஆம் ஆண்டு ஆடி மாத கிருத்திகைக்கான நாள். ஆடி மாத கிருத்திகை ஆடி 31ஆம் தேதி வருகின்றது. அதாவது ஆங்கில தேதியில் 16/8/2025 ஆகும். ஆடி கிருத்திகை தினத்தன்று குறிப்பாக நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரி அல்லது ஆண்களாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருக்கலாம். திருமணம் நிச்சயிக்கப்பட்டவர்கள் நல்லபடி திருமணம் நடக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் விரதம் இருக்க வேண்டும். இதேபோல் சில பேர் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் அதிகப்படியான விரக்தியோடு தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வருவார்கள். அப்படி வாழ்க்கையில் பிடிப்பு ஏதும் இல்லாமல் இருப்பவர்களும் முருகப்பெருமானை நினைத்து இந்த தினத்தில் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவிகள் தங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மன உறுதியை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி முருகன் வழிபாட்டில் உடனடியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எப்போதும் போல் விரதம் என்றால் முந்தைய நாளே வீட்டை சுத்தப்படுத்திவிட்டு பூஜை அறையை சுத்தப்படுத்திவிட்டு தயாராகி கொள்ள வேண்டும். அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு முடிந்தால் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய கோவிலுக்கு செல்லலாம். இல்லை என்றால் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு அரளிப்பூவால் அலங்காரம் செய்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை படைத்து நெய்தீபம் ஏற்றி வைத்து உங்களது விரதத்தை தொடங்கலாம். திருமணமாகாதவர்களாக இருந்தால் உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்றால் ஆடி கிருத்திகை தினத்தன்று எதுவுமே சாப்பிடாமல் கூட மாலை 6 மணி வரை விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து விரதத்தை முடித்துவிட்டு உணவு அருந்தலாம். வெறும் வயிற்றோடு விரதம் இருக்க முடியாதவர்கள் வெறும் பால் பழம் மட்டும் குடித்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அதுவும் முடியாதவர்கள் 3 வேளை சாப்பிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலும் அதில் எந்த ஒரு தவறும் இல்லை.
கிருத்திகை தினத்தன்று கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இப்படிப்பட்ட பாடல்களை ஒலிக்கச் செய்து உங்களது காதுகளில் கேட்பது புண்ணியத்தை தேடித்தரும். நீங்கள் குறிப்பாக திருமணமாகாதவர்களாக இருந்தால் திருப்புகழில் சொல்லப்பட்டிருக்கும் இந்த பாடலை முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி ஒரே ஒரு முறையாவது உங்களது வாயால் உச்சரிக்க வேண்டும். கட்டாயம் அடுத்த ஆடி கிருத்திகைக்குள் உங்கள் வீட்டில் கெட்டிமேள சத்தம் கேட்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுக்கான திருப்புகழ் பதிகம். திருச்செந்தூர் திருப்புகழ். விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவாணி இழந்து வேல்காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசை கூற குறவானர் குன்றில் உரைப்பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்துருகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை பஞ்சவடி வேலறிந்த அதிதீர அறிவால் அறிந்துணித்தாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்துலைவாயு கந்த பெருமாளே. இந்த பாடலை மனதார உச்சரித்துவிட்டு, அப்படி உங்களுக்கு இந்த பாடலை உச்சரிக்க முடியவில்லை என்றாலும் முருகப்பெருமானை மனதார நினைத்து உன் கழுத்தில் இருக்கும் மாலையை எனக்கு தந்து திருமண வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொண்டாலே போதும், முருகப்பெருமானின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் வேண்டும், தொழிலில் முன்னேற்றம் வேண்டும், குழந்தைகளுக்கு படிப்பில் முன்னேற்றம், கடன் பிரச்சனை தீர வேண்டும், அதிகப்படியான வருமானம் கிடைக்க வேண்டும், மன உறுதி அதிகரிக்க வேண்டும் என்ற எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலை ஆடி கிருத்திகை நட்சத்திரத்தன்று வைப்பது மிகவும் சிறப்பு. ஆடி கிருத்திகை தினத்தை எல்லோரும் சிறப்பாக வழிபாடு செய்து முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். என்ன நேயர்களே, அனைவரும் இக்காணொளியினை முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.